Hi, good morning. இன்னையிலிருந்து மஹியும் தமிழும் நியூ ஸ்கூல் போக போகிறாங்க. லசால் பப்ளிக் ஸ்கூல் எங்கள் வீட்டிலேருந்து 1 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருக்குது. அதனால் school bus ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு எக்கு சாண்ட்விட்சு, ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெரி, கொஞ்சமாக கேக் வச்சு பேக் பண்ணியிருக்கேன். தமிழுக்கு ப்ளூபெர்ரி பிடிக்காது, அதனால அவனுக்கு மட்டும் வைக்கலை. மஹிக்கு வந்து ப்ளூபெர்ரி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் நிறையாவே வச்சுருக்கேன். தமிழுக்கு எது கொடுத்தாலும் சாப்பிட்டு வந்துடுவான். மஹிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும். ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. தமிழ்கிட்ட பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப ஹாப்பி ஆயிட்டான்.
ஏன்டா அப்படி பார்க்குற? ஸ்கூல் போறியா?
Yeah.
Okay.
பசங்க பஸ்ஸில் ஸ்கூலுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கேள்வி கேட்டிருந்தாங்க, எப்படி பஸ்ஸுக்கு வந்து எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்டாங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு வெப்சைட் இருக்குது. நாங்கள் வின்சர் ஏரியாவில் இருக்கறனால எங்களுக்கு buskids.ca இந்த வெப்சைட்டில் தான் நாங்கள் போய் அப்ளை பண்ணணும். buskids.ca அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதில் போயிட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். நம்ம ரெஜிஸ்டர் பண்ணாலே நமக்கு வந்து பஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். ஆனால் கிண்டர் கார்டனுக்கு எவ்வளோ கிலோமீட்டரில் இருந்தாலுமே பஸ் கொடுத்தாகணும். கிரேடு 1லேருந்து தான் நமக்கு எலிஜிபிலிட்டி வந்து தெரியணும். எலிமெண்ட்ரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் இடையில இருக்க டிஸ்டன்ஸ் 1.6 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருந்தால் அவங்களுக்கு school bus எலிஜிபிலிட்டி இருக்குது. செகண்டரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு 3.2 கிலோமீட்டருக்கு அதிகமாக இருந்தால் school bus எலிஜிபிலிட்டி இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து 400 மீட்டரில் தான் பஸ் ஸ்டாப் இருக்குது. 8:45 போல் அங்கே இருந்தால் போதும்.
தமிழ், இன்னைக்கு முதல் நாள் பஸ்ல ஸ்கூலுக்கு போறீங்களா?
Yeah.
அம்மா வந்து பஸ் ஸ்டாப் வரைக்கும் தான் வருவேன், ஓகேவா?
No.
ஆமா, பஸ் ஸ்டாப் வரைக்கும் தான் அம்மா வர முடியும், அதுக்கு மேல வர முடியாது. ஸ்கூலுக்குலாம் வர முடியாது, பழைய ஸ்கூல் மாதிரி. ஓகே?
Tamil பஸ்ல உட்காந்தா என் கூட தான் உட்காரணும். Amma's not coming the bus. He's not coming the bus, Amma.
no, அம்மாலாம் உள்ள விட மாட்டாங்க பஸ்ல. நீயும் அக்காவும் தான் போறீங்க ஸ்கூலுக்கு.
I want to wait the bus is stop.
Okay,
இன்றைக்கின்னு பார்த்து மழை வேற வந்துட்டு இருக்கு. அவுட் சைடு வெதர் கொஞ்சம் ஜில்லுன்னு தான் இருக்குது. அதனால ஜாக்கெட் போடாமல் வெளியில் போக முடியாது.
போங்க போங்க.
ஸோ இப்போ வந்து நான் ஸ்கூலுக்கு அவங்கள விட்டுட்டு வர்றதுக்காண்டி கிளம்பிட்டேன்.
மழை பெய்யுதே, உள்ளவே நின்னுங்க, அம்மா வரேன். ஓகே?
Okay.
எங்கள் வீட்டில இருந்து பஸ் ஸ்டாப் வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இன்னைக்குன்னு பார்த்து செம்மையா மழை நைட்லாம் பெஞ்சிருக்கு. தமிழ் நனையில நனையாத போ அக்கா கூட.
டெய்லியும் இப்படி தான் பஸ் ஸ்டாப்பில் கொண்டு போய் விடணும். ஸ்னோ இருக்கப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
What? நீங்க தான் வரணும், நான் என்ன பண்ணேன் தமிழ்?
இங்கே வா, அம்மா கூட வரலண்ணா, இங்கே நின்றுக்கோ. அக்கா மட்டும் தனியாக போகிறான். ஸோ எங்கள் வீட்டில் இருந்து வளைஞ்சு வந்தோம்னா ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாப் சைன் இருக்குது. இங்கேன்னு ஒன்று இருக்குது, தூரத்தில் ஒன்று, அந்த மெயின் ரோட்டில் ஒன்று இருக்குது. அங்கே தான் போய் நிற்கணும். அங்கே தான் பஸ் வரும். 8:45க்கு. நாங்கள் 8:25க்குலாம் கிளம்பிட்டோம் ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால. சரி போ போ போ, அங்கே போய் நின்றுக்கலாம் போங்க. மை போங்க.
That black.
இந்த ஊரில் ஒன்று குளிர் அடித்தா மனுஷனை வந்து சாய்ச்சிடும். அதே மாதிரி குளிர் போயிடுச்சுன்னு நினச்சோம்னா மழை பெஞ்சே வந்து கடுப்பேற்றும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்குது. ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஸ்ப்ரிங் மாதிரியே தெரியல. ரொம்ப குளிராக இருக்குது. எல்லா நேரமும் இந்த ஜாக்கெட்டை போட்டுட்டு நடந்துகிட்டே இருக்க மாதிரி தான் இருக்குது. Tamil happy school.
Yeah. Yay!
So bus ஸ்டாப்க்கு வந்து நின்னாச்சு. ஆனால் பஸ்ஸு தான் இன்னும் காணோம். சீக்கிரமே கிளம்பி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால தெரியல டைமிங் என்னன்னு. ஸோ இன்னைக்கு பார்த்துட்டு நாளைக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு வரணும். ஆனால் முன்னாடிலாம் பழைய ஸ்கூலில் வந்து
I want to free your butt.
Correct டைமுக்கு கிளம்பி போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன். இங்கே வந்து ரொம்ப நேரம் இங்கே வெயிட் பண்ணதா இருக்குது ஸ்டாப்பில்.
Akka! Amma!
So bus வந்துருச்சு.
Yeah!
தமிழும் மகியும் எக்ஸைட்டடாக இருக்காங்க. School bus. Okay, இந்த பஸ் தான் நினைக்கிறேன். ஓ நிற்கிது நிற்கிது நிற்கிது. This bus? Yeah, okay. Tamil go. மைய இதை கூட. Okay, bye.
Bye. Bye, Amma.
ஓடு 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 மகி ஓடு.
Bye. Bye.
Bye.
Come, come.
Go go go. So பஸ்ல ஏறி உள்ள உட்காந்துருக்காங்க. நம்மள உள்ள விட மாட்டாங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியலையே. Bye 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 bye.
Have a great day.
Thank you. So bus கிளம்பிடுச்சு.
ஹாய், 3:47க்கு வந்து school bus அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து ரீச் ஆகும். இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாம். மார்னிங் பார்த்திங்கன்னா செம்ம குளிர், அதுவும் இல்லாமல் மழை வேறு பெஞ்சிட்டே இருந்ததுனால கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆன மாதிரி அவ்வளோ வலி வேறு. அப்படியே எப்படி சொல்கிறது, ஐஸ் பெட்டியில் கை வச்சு அப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது. இப்போ வந்து டைம் என்ன ஆகுது? இப்போ டைம் 3:35 ஆக போகுது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் வந்து நான் இங்கேருந்து கிளம்ப போகிறேன் அவங்கள பிக்கப் பண்ணுறதுக்கு.
மார்னிங்லேருந்து ரெயின் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப விண்டியாக இருக்குது. இந்த கொடையே பார்த்தீங்கன்னா மேலே தூக்குது, அவ்வளோ காற்றடிக்குது. இன்னைக்கு மட்டும் தான் அப்படி இருக்குது. ரொம்ப அமைதியாக இருக்குது ஏரியா. ஓ ஓ ஒரு பஸ்ஸு வருது, இதுவான்னு தெரியல. இங்கே தான் இறங்கணும். இதுதான் தெரியலையா? Wow, Tamil ஓடி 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 ஓடி. Thank you. Mahi, school எப்படி இருந்துச்சு?
ம், நல்லா இருந்துச்சு.
நியூ ஸ்கூல் பிடிச்சிருந்துச்சா?
பிடிச்சிருந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்களா?
கிடைச்சாங்க. அவங்களும் என் பஸ்ஸில் தான், அதுவும் எங்களோட பஸ்ஸில் தான்.
பஸ்ஸில் தான் வராங்களா? ம், அவங்க முன்னாடி ஸ்டாப்லேயே இறங்கிட்டாங்களா?
ஆமாம்,
சரி சரி, லஞ்சு சாப்பிட்டியா?
நான் ஸ்ட்ராபெரியும் ப்ளூபெரியும் சாப்பிட்டேன்.
எங்கே இன்னொருத்தன் ஒருத்தன் இருந்தானே நம்ம வீட்டில் ஒரு பையன், அவனை காணோம்.
உங்க பின்னாடி.
எதுக்குடா ஒளிஞ்சிட்டு நிற்கிற? தமிழ் ஸ்கூல் எப்படி இருந்துச்சுடா? சரி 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 சரி,
Yeah, I don't want it.
பிடிச்சிருந்துச்சா school?
Yeah.
சரி, லஞ்ச் சாப்பிட்டீங்களா?
I eat egg,
ah,
bread.
அப்புறம்
I can eat strawberry.
Strawberry சாப்பிடலையா?
I don't like it. I was bread strawberry.
சரி, உன் friends கிடைச்சாங்களா? New friends? ம், தமிழ் two கோல்டா டூ ஹாட்டாக இருந்துச்சா?
It's home
வெளியில் ஹாட்டாக இருந்துச்சா?
Too hot. ஹாட்டா இருந்துச்சா? That's cold.
கோல்டாக இருந்துச்சா? டி ஐயோ பயங்கர குளிர் இல்லை. அம்மா வீடியோ எடுக்கவே இல்லைங்கண்ணே, டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம், அவ்வளோ குளிர்.
Take picture, take a picture.
ah ம், தமிழுக்கு என்ன கொடுத்துருக்காங்க ஸ்கூல்லேருந்து?
திறக்கவே முடியல.
இந்த சைடு கொடுப்பாப்பா.
தமிழ் ஏதோ வரைஞ்சிருக்காங்க.
ஓ, அதெல்லாம் கொடுத்துட்டாங்களா? இது நீங்கள் வரைஞ்சிங்களா? என்னடா தலைகீழாக உன் பேர் எழுதியிருக்க? டிஏ
பாத்துங்க.
தலைகீழாக இருக்கிறவ தான் எனக்கு தெரியுது. என்னடா வரைஞ்சிருக்க?
மறுபடியும் தமிழ்.
ஸ்மைலி
அக்கா
ஏதோ கிறுக்கிட்டு வந்திருக்கான் ஸ்கூல்ல இருந்து. TAMIL எப்படி எழுதியிருக்கா தமிழ்? ஓ, வேற என்ன கொடுத்தாங்க காட்டு? இதை நான் ஷெட்யூல் கொடுத்தாங்களா?
It's mine! Wait!
Tamil என்னது இது? இது நீ எழுதுனியா தமிழ்? நீ எழுதுனியா?
No, Draw it.
ஆ,
Wait.
உன் ஃப்ரெண்டு கொடுத்தாங்களாம் தமிழுக்கு.
Tamil Maran had a great first day in our class. We are happy to have him. Mrs. McLennan.
அவங்க டீச்சர் கொடுத்துருக்காங்களா?
Wait, இது பாருங்க. இது இப்படி செஞ்சு மோன்னா சாக்லேட் மாதிரியே இருக்கு. No, no.
இது அம்மா பார்க்கலாம். அவங்க டீச்சர் வந்து ஃபர்ஸ்ட் டேக்கு வந்து கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. குர்ரா பார்க்கலாம். தமிழ் என்னது இது?
Strawberry.
Give me Noah?
Mm-mm.
என்னது இது? சத்தமாக சொல்லு.
Blueberry.
சாப்பிட்றியா ப்ளூபெரி? பிடிக்காத உனக்கு ப்ளூபெரி?
என்னோடய பசங்களுக்கு புது ஸ்கூல் ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு டே ஸ்கூலும் சூப்பராக போயிட்டு வந்துட்டாங்க. கிரேட் 8 வரைக்கும் இந்த ஸ்கூல் இருக்குது. அது வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் அவங்க கண்டினியூ பண்ண போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.